ஸ்ரீ குருப்யோ நமஹ. அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தமுபாஸ்மஹே. போன கிளாஸில் நாம் சம்ஸ்கிருத உயிர்மெய் எழுத்துக்களை எப்படிலாம் உச்சரிக்கணும் அப்படிங்கிறதான ஒரு முன்னுரையை பார்த்தோம். இன்னைக்கு அந்த போன கிளாஸில் சொன்ன மாதிரியே அந்த வர்க்காட்சரங்கள், அதாவது வர்க்கீய வியஞ்சனானி, அவர்கீய வியஞ்சனானி, அப்புறம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாத்தையும் சிந்திக்கலாம். க, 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 ங. இங்கே எல்லாருக்கும் எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேவநாகரி எழுத்துக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய ரோமன் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்புறம் தமிழ் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இது அடிப்படையாக கற்றுக்கக்கூடியதான சமயத்தில் எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கு. இதை எல்லாரும் மனசில் வாங்கிண்டு தேவநாகரி எழுத்தில் எழுதுறதே சிறந்ததாக இருக்கும். ச, ச, ஜ, ஜ, ஞ, ட, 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 ண, த, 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 ந, ப, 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 ம, ய, ர, ல, வ, ஷ, ஷ, ச, ஹ. இந்த ஷ, ஷ, ச இது மூணுத்துக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படுது. ஷ அப்படிங்கிறத சங்கர அப்படின்றதான இடத்துல உபயோகம் பண்ணுற மாதிரி உபயோகம் பண்ணணும். இதுக்கு தாளவ்ய ஷகார அப்படின்னு சொல்லிட்டு பேர். அடுத்தது ஷ அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ஷண்முகா அப்படின்ற இடத்துல உபயோகம் பண்ணுற மாதிரி உபயோகம் படுத்தணும். அதாவது நாக்கை கொஞ்சம் மடித்து மேல் வாயை தொடரா மாதிரி சொல்லணும். இதுக்கு மூர்தன்ய ஷகார அப்படின்னு பேர். அடுத்தது ச அப்படிங்கிறதான எழுத்து இருக்குது. அதை தந்திய சகார அப்படின்னு சொல்லுவோம். சரஸ்வதி அப்படின்ற இடத்துல சொல்லக்கூடிய ச அப்படிங்கிற உச்சரணம் அதுக்கு இருக்கணும். அடுத்தது ஹ. முதல்லையே நாம் விசர்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம். அது உயிரெழுத்தில் வந்தது. இது மெய்யெழுத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய ஹ. அதாவது ஹஸ்தி, ஹயக்ரீவர் அப்படின்லாம் எழுதணும் அப்படின்னாக்க அந்த இடத்துல இந்த ஹ அப்படிங்கிறதான எழுத்தை உபயோகம் பண்ணணும். அடுத்தது க்ஷ, த்ர, ஞ. இந்த எழுத்தெல்லாம் பார்த்தீங்க, அதாவது தமிழ் எழுத்தில் பார்த்தேள் அப்படின்னாலே இதில் ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கிறது நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரியும். க்ஷ அப்படிங்கிறதான இடத்துல இக்கு, இஷு, அ அப்படின்னு மூணு இருக்குது. இதில் இக்கு அப்புறம் இஷ் இது ரெண்டுமே மெய்யெழுத்து. அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது அ அப்படிங்கிறதான உயிரெழுத்து. அதனால் அதை மட்டும் இந்த இடத்துல கொடுத்துருக்கு க்ஷ. அடுத்தது த்ர. இதை தமிழ் எழுத்தில் பார்த்தாலே நம்மளுக்கு எளிமையாக புரியும். இத்து கூட்டல் இரு கூட்டல் அ அப்படிங்கிறது இருக்குது. இந்த இடத்துலையும் இத்து அப்புறம் இர் அப்படிங்கிறது மெய்யெழுத்து. அதை தொடர்ந்து இர்ற தொடர்ந்து இருக்கக்கூடிய அ அப்படிங்கிறது உயிரெழுத்து. எனவே இந்த இடத்துலையும் ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கிறத நாம் கவனிக்கிறோம். அப்புறம் ஜ்ஞ, இஜ்ஜு கூட்டல் இஞ்ஞ கூட்டல் அ, இந்த இடத்துலையும் நம்ம பார்க்குறோம் ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கக்கூடியதை அந்த தமிழ் எழுத்தை பார்த்தாலே நமக்கு தெள்ள தெளிவாக புரியுது. எனவே க்ஷ, த்ர, ஞ முன்ன சொன்ன மாதிரியே இந்த ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து, ரெண்டுக்கு மேற்பட்டதான மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து அப்படிங்கிறது நிறையா இருக்குது. அதெல்லாம் படிக்கும் பொழுது, வாக்கியங்களை வார்த்தைகளை படிக்கும் பொழுது நாம் கவனிக்கலாம். அடிப்படையாக இருக்கக்கூடியதான இந்த மூணு எழுத்தை மட்டும் நாம் இப்போ சிந்திச்சிருக்கோம். இதோட அடுத்த பகுதியில் நாம் முன்னையே சொன்ன மாதிரி மாத்ராஸ் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத சிந்திக்கலாம். இதி ஷம்.